தற்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் கனவு உலகத்திலே, மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். இது மக்கள் கடும் அதிருப்தியிலே இருக்கிறார். இதிலே மக்கள் மிகப்பெரிய அளவிலே மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு எதிரான மனநிலை இருப்பதை நாம் களத்திலே பார்க்க முடிகிறது. அனைவருக்கும் வணக்கம். வரும் 2026 சட்டசபை தேர்தல் குறித்து பல்வேறு யூகங்கள் உலா வருகின்றன. அதையெல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்வதற்கு முன்பாக தற்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் கனவு உலகத்திலே, மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். திமுக கூட்டணி மிக வலிமையாக இருப்பது போன்று ஒரு தோற்றம் காட்டப்படுகிறது. ஆனால் உண்மை நிலவரமோ வேறு. ஆக சட்டம் ஒழுங்கு என்பது சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு தமிழ்நாடு இவ்வளவு மோசமான ஒரு நிலையை சந்தித்தது இல்லை. இதை ஸ்டாலின் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்? இது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார். இதிலே மக்கள் மிகப்பெரிய அளவிலே மனமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். இந்த அரசுக்கு எதிரான மனநிலை இருப்பதை நாம் களத்திலே பார்க்க முடிகிறது. அதே போன்று போதைப் பொருள் கலாச்சாரம் பள்ளிக்கூடத்தில், கல்லூரிகளில், கிராம அளவில் ஊடுருவிச்சு. இது மிகப்பெரிய பேர் ஆபத்து. இது வாக்குகளுக்காக நாம் சொல்லவில்லை, நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடக்கூடாது. தமிழ் இனத்தினுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடக்கூடாது என்பதிலே தான் இன்றைக்கு இந்த கிராம அளவிலே போகிற வரை இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது என்பது இதுவரை நாம் தமிழ்நாட்டிலே பார்க்காத ஒன்று. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் தொடர்ந்து இன்றைக்கு அதை குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் நேரலையை அவர்கள் உடனே துண்டித்து விடுகிறார்கள். இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்திலே மக்கள் தன்னெழுச்சியாக பேரலையாக புறப்பட்டு ஆதரவு தர இருக்கிறார்களே, நேரலையை துண்டித்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவருடைய நேரலையை துண்டித்து ஜனநாயக படுகொலை செய்தீர்களே, இன்றைக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தாய் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்திலே பேரலையாக புறப்பட்டு வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் என்ன செய்ய முடியும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என்று மக்கள் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி உங்களிடத்தில் இன்றைக்கு நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களின் கோபம், ஆசிரியர்களின் கோபம், திமுகவுக்கு வாக்கு வங்கி இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் இந்த தேர்தலுடைய நிலவரம். ஆகவே இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக முன்னிறுத்தி நாம் அமைத்திருக்கிற இந்த கூட்டணி என்பது வலிமையான கூட்டணியாக, மக்கள் ஆதரிக்கிற வரவேற்கிற கூட்டணியாக, சாதகமாக மக்கள் விரும்புகிற சாதகமாக உள்ள கூட்டணியாக இருக்கிறது. ஆகவே திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பது இனி கனவுலே வேண்டுமானாலும் நடக்குமே தவிர நிஜத்திலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம்முடைய முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முன்னிறுத்தி மக்கள் இன்றைக்கு இந்த மகத்தான வெற்றி கூட்டணி வரவேற்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போதுதான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி ஆட்சி அமைக்கிற போதுதான் சட்டம் ஒழுங்குக்கு தீர்வு காண முடியும். இது ஏதோ பக்கத்து வீட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது, நமக்கு ஏற்படாது என்று நாம் இருந்துவிட முடியாது. அங்கே நடப்பது நாளை நமக்கு நடக்கும், நாளை அடுத்த வீட்டிலே நடக்கும், பக்கத்து வீட்டிலே நடக்கும். ஆகவே இதை நாம் மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இன்றைக்கு நாம் இதை எதிர்கொள்ள வேண்டும். பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சரை நான் குறை சொல்வதாக யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவரும் பாவம் முயற்சி செய்கிறார், ஆனால் அவரால் முடியவில்லை. இதுதான் உண்மை. அவர் தன் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும், ஆட்சியின் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும், கட்சியின் பெயரை கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் முதலமைச்சர் விரும்பி செய்கிறார் என்று நான் சொல்லவில்லை. அவர் ஆட்சிக்கு நல்ல பேர் வேண்டும் என்று தான் சொல்வார். ஆனால் அவருக்கு உரிய ஒத்துழைப்பு கிடைக்கவில்லையா, அல்லது அவருக்கு நிர்வாகம் தரவில்லையா, அல்லது உத்தரவு போட தெரியவில்லையா? உடனடியாக நீங்க பாருங்க, இந்த 4 ஆண்டுகளில் ஆய்வு கூட்டத்தினுடைய எண்ணிக்கையை பாருங்க, அறிக்கையினுடைய எண்ணிக்கையை பாருங்க. ஆய்வு கூட்டம் நடத்தி அறிக்கை வெளியிடுவதால் மட்டும் எப்படி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்? நம்முடைய அனுபவங்களை சமயோஜித அந்த அனுபவத்தினுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு தீர்வு காண வேண்டுமே.